Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் ஒரு அருமையான பொட்டுக்கடலையை வச்சு சட்னி செய்ய போகிறோங்க. 2 வெங்காயம் 4 தக்காளி பொட்டுக்கடலையும் சேர்த்து அருமையான ஒரு சட்னி செய்ய போகிறோம். இந்த சட்னி வந்து தோசை இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இந்த அருமையான சட்னி 10 நிமிஷத்தில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பொட்டுக்கடலை சட்னி செய்கிறதுக்கு நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகும் உளுந்தம் பருப்பும் பொரிஞ்சிடுச்சு. இல்லை 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட 4 வெங்காயத்தை நான் 4 தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ வதக்கி விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ நல்லா பாதி அளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். 3/4 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாம் போட்டுட்டோம். நீங்கள் தேவைப்பட்டால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு திருப்பி கூட போட்டுக்கலாம். காரம் உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது நல்லா மசிச்சு விட்ருங்க. இதோட ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம், இந்த மசால் வாடெல்லாம் போகிறதுக்காக. நல்லா தக்காளிலாம் நல்லா மசிஞ்சிருச்சு. நான் சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பொட்டுக்கடலையை நம்ம நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ இந்த கப்பில் அரை கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இதை நல்லா பவுடராக நுணுக்கிட்டு வந்துடலாம். இந்த சட்னிக்கு வந்து மெயின் வந்து இதுதான். பொட்டுக்கடலை சட்னிக்கு இந்த பொட்டுக்கடலையை நல்லா நைஸாக நுணுக்கிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பொட்டுக்கடலையை ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு தண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணியாக கலந்துக்கலாம்.
நல்லா கட்டி இல்லாமல் அடித்து கலந்துக்கணும், இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆயிரும். இப்போ இந்த பொட்டுக்கடலை தண்ணியை அதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணியாகவே தான் இருக்கணும். தண்ணி தேவைப்பட்டா கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள் பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு கொதி கொதித்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது பொட்டுக்கடலை கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாயிரும். அதனால் தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து இட்லியில் நல்லா ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அவ்வளோதான் பாருங்கள், கொதி வந்துருச்சு. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு தேவையில்லை. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா ரொம்ப கெட்டியாயிரும். இப்போ இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ நம்ம இட்லியோட சர்வ் பண்ணிடலாம். இப்போ சுட சுட இட்லியில் இந்த தக்காளி பொட்டுக்கடலை சட்னியை வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது மேலே நல்லா ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ணும். அதுதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் என்னங்க, நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்து கமெண்ட் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்கணுந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.